முதியோர் இல்லம், பள்ளிக்கூடம், சில ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோம். அதன் வழியாக நாங்கள் ஒரு ஒன்று கூடு விழா ஒன்று கூடு விழா அதாவது ரீயூனியன் மாதிரி வச்சு அதில் உள்ள சில நன்மைகள் இருக்குது. வணக்கம், என் பெயர் லக்ஷ்மணன் வேலு. இந்த வனக்காவல் படையில் ஏறத்தாழ நான் முப்பத்தெட்டு வருஷம் பணிபுரிந்தேன். இருந்தாலும் இந்த இயக்கம் ஆரம்பித்ததுக்கு ஒரு காரணம் வந்து முதியோர் இல்லம், பள்ளிக்கூடம், சில ஏழைகளுக்கு உதவி செய்வதற்காக இந்த இயக்கம் ஆரம்பித்தோம். அதன் வழியாக நாங்கள் ஒரு ஒன்று கூடு விழா ஒன்று கூடு விழா அதாவது ரீயூனியன் மாதிரி வச்சு அதில் உள்ள சில நன்மைகள் இருக்குது. அதில் உள்ள சில இதெல்லாம் பணம் திரட்டி அதில் மீதப்பட்ட காசெல்லாம் வந்து நாங்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடம், முதி முதியோர் இல்லம், ஆசிரமம், வேறு வேறு மற்ற மற்ற நம்ம தமிழர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது தீர்க்கிறதுக்காக இது இது ஆரம்பி இது ஆரம்பித்தோம். இதனால் ஒரு நன்மை கிடைக்கட்டும் நம்ம தமிழர்களுக்கு, அவ்வளோதாங்க.
வணக்கம், என் பெயர் ஜிபி பாலன். நான் இந்த வனக்காவல் படை முகாமிலே முன்பு வேலை செய்தேன். இப்பொழுது நாங்கள் இந்த நிகழ்ச்சியை நாற்பத்தி எட்டு வருட வருடத்துக்கு பிறகு இந்த நிகழ்ச்சியை ஏற்று நடத்துகிறோம். நான் ஏற்று ஏற்பாட்டு குழுவின் தலைவன். இந்த இந்த நோக்கம் என்னவென்றால், இந்த இந்த Malaysia வில் வந்து வேலை செய்வர்கள் எல்லோரும் வெளியில் போயிட்டாங்க. திருப்பி எல்லாம் இங்கே வந்து ஒன்று கூடி எல்லாத்தையும் கலந்து படி கலந்துரையாடல் பண்ணுகிறோம். அதோட முடிஞ்ச அளவுக்கு வர காலத்தில் ஒரு சங்கமாயிடுச்சு இந்த இதை வழி நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம்.
வணக்கம், என் பேர் கேசவன் மூர்த்தி. நான் சிக்ஸ்டி நைன் கொமாண்டோ பஸ்காங்கராக்கன் ஹாஸில் ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இன்னும் சார்ஜனாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ரீயூனியன் நிகழ்ச்சியை நடத்துறதுக்காக ஒரு அஞ்சு மாதம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள் நடத்துறதுக்காக. நானும் வந்துட்டு இந்த நிகழ்ச்சி தொகு தொகுப்பாளராக என்னை நியமிச்சிருக்காங்க. மற்ற மற்ற சில ஏற்பாடுகள்லாம் நான் தான் எடுத்து செஞ்சோம். நான் S M Lechu, S M G P Balan and S M Polan. So இந்த நிகழ்ச்சி எடுத்து செய்கிறதுக்காக என்ன காரணம்னா, இவங்க எல்லாரும் வந்துட்டு பணிபுரிந்து ஓய்வு எடுத்திருக்காங்க. அப்போ நானும் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இவங்களெல்லாம் பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சி எடுத்து செய்யணும், எல்லாத்தையும் ஒன்றா கூடணும், கூட வச்சு இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தாக நாங்கள் எடுத்து செஞ்சு இதில் கிடைக்கிற நன்மை நாங்கள் வர காலத்துக்கு நாங்கள் எடுத்து இது எல்லாத்தையும் நன்மையாக மக்களுங்களுக்கும் சரி, இதில் கஷ்டப்படுறவங்களும் சரி, இதில் நான் சில பேர் ஓய்வு பெற்றவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பேர் வந்துட்டு சீக்காக இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து உதவியாக இருக்கணும். அப்புறம் நானும் ஓய்வு பெற்ற காலத்தில் வந்துட்டு இந்தமாரி நாங்கள் கொடுத்த ஊக்கனால வர்ற காலத்தில் வாரிசுங்க, எங்களோட வாரிசுங்க அவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி எடுத்து செய்வாங்கன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த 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 நிகழ்ச்சி நாங்கள் செய்கிறதே ஒரு நோக்கம் வந்து எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கணும். இந்த குடும்பம் ஒரு போலீஸ் குடும்பமாக எப்பயுமே இருக்கணும், அதுதான் எங்களோட நோக்கம். இந்த நோக்கத்துக்கு எல்லாருக்கும் எல்லாத்தோடைய ஒரு ஊக்கமும் எங்களுக்கு ரொம்ப வே வேணும். ஸோ அதனால் நாங்கள் வேண்டிக்கொள்கிறோம், எங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.